ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் கோச் கீர்த்தனா. வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு. இந்த வீடியோ தங்களோட உழைப்புக்கு மரியாதை கிடைக்கலன்னு நினைக்கிற சில பெண்களோட அனுபவங்களை மையமாக வச்சுது. இதில் சொல்கிற எல்லை வகுக்கிற மாதிரியான ஆலோசனைகள் நெருங்கிய குடும்ப உறவுகளுக்கு இல்லை. அது முக்கியமாக மற்ற உறவினர்கள் மற்றும் வேலை செய்கிற இடத்துல தான் பொருந்தும். சரி, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஏன் மற்றவங்க உங்களை இப்படி நடத்துகிறாங்கன்னு? நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே அதுக்கு என்ன இப்போன்னு ஒரு வார்த்தையில் உங்கள் பேச்சையே முடிச்சிடுறாங்க. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனில் நீங்கள் ஓடி ஓடி எல்லா வேலையும் செய்வீங்க. ஆனால் ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது மட்டும் உங்களை ஓரமாக நிற்க வச்சுட்டு மற்றவங்க சிரிப்பாங்க. நீங்கள் ஆசையாக ஒரு புது புடவையை கட்டியிருப்பீங்க. ஆனால் அதை யாருமே கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் வீட்டில் யாருக்கு என்ன பிடிக்கும், யாருக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். உங்கள் உணர்வுகளை, உங்கள் வலிகளை, உங்கள் ஆசைகளை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. இல்லைன்னா ரொம்ப மோசமாக உங்கள் உழைப்பு, உங்கள் நேரம், உங்கள் சக்தி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு சாயங்காலம் நீங்கள் டயர்டாக உட்காந்துட்டு இருக்கும்போது நாள் பூரா வீட்டில் என்ன தான் செஞ்சேன்னு ஒரு கேள்வியில் உங்கள் மொத்த உழைப்பையுமே உடச்சி போட்டுருவாங்க. ஒருவேளை அந்த நபர் நீங்களாக இருக்கலாம். ஒரு நல்ல மகளா, நல்ல மனைவியா, நல்ல மருமகளா, நல்ல அம்மாவா, ஒரு நல்ல ஊழியராக இப்படி எல்லா பட்டத்தையும் வாங்கணும்னு ராத்திரி பகல் பார்க்காம ஓடுறவங்க, உடம்புக்கும் மனசுக்கும் முடியாத அளவுக்கு சோர்வாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறவங்க, குடும்ப அமைதி பாதிக்கக்கூடாதுன்னு உங்கள் மேலே தப்பே இல்லாமல் நீங்களே மன்னிப்பு கேட்பீங்க. இதுக்கெல்லாம் பதிலுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கிது? அவமதிப்பு, அலட்சியம், இல்லைன்னா நீங்கள் அங்கே இல்லாதது போல் ஒரு அமைதி. இதில் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் மதிக்கப்படவே இல்லைன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் அந்த வட்டத்தை எப்படி உடைக்கிறதுன்னு தான் உங்களுக்கு தெரியாது. அதனால் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டே இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் அருமையை புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்பிக்கிட்டு எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த நாள் வரவே வராது. சுற்றி நடக்கிற உலகம் ஒரு பெரிய கண்ணாடி மாதிரி. உண்மையை சொல்லணுன்னா அது நம்ம மனசோட ஒரு அப்பட்டமான பிரதிபலிப்பு. மற்றவங்க உங்களை மதிக்காததுக்கு காரணம் அவங்க கெட்டவங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் உங்களை எப்படி நடத்திக்கிறீங்களோ அதுக்குத்தான் அவங்க ரியாக்ஷன் கொடுக்குறாங்க.
ஒரு பெண்ணாக தியாகம் செய்யணும், எல்லாத்தையும் பொறுத்துக்கணும், குடும்பத்துக்காக ஆசைகளை விட்டு கொடுக்கணும்னு சின்ன வயசுல இருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணம் நமக்குள்ள ஆழமாக பதிஞ்சு போச்சு. அதனால் ஒருத்தர் நம்மளை மதிக்காமல் நடத்தும் போதும் பரவாயில்ல, குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காகன்னு நீங்களே உங்களை சமாதானப்படுத்திக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு சம்பளம் இல்லை, விடுமுறை இல்லை, பாராட்டும் இல்லை. இந்த அங்கீகாரம் இல்லாத வேலையை நீங்களே விரும்பி செய்யும்போது என் மதிப்பு இவ்வளோதான்னு நீங்களே இந்த உலகத்துக்கு சிக்னல் கொடுக்குறீங்க. இந்த மனநிலை தான் மற்றவங்களுக்கு உங்களை மதிக்காமல் இருக்கிற உரிமையை கொடுக்குது. இல்லை என்ற வார்த்தையின் சக்தி சுயமரியாதையை மீட்டெடுப்பதற்கான முதல் படி. ஒரு சிம்பிளான, ரொம்ப பயமுறுத்துகிற ஒரு வார்த்தையில் இருந்து தொடங்குது. அந்த வார்த்தை என்ன தெரியுமா? முடியாது. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. குடும்பத்தில் எப்படி முடியாதுன்னு சொல்கிறது? அது அன்பு இல்லையே. உண்மைதான். ரொம்ப நெருக்கமான உறவுகள் கிட்ட எடுத்த எடுப்புலையே முடியாதுன்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அது உறவில் விரிசலை ஏற்படுத்தும். அதனால் நாம் வேறு இடத்துல இருந்து தொடங்கலாம். உதாரணமாக, ஒரு தூரத்து உறவினர் கடைசி நேரத்தில் ஃபோன் பண்ணி, நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, நீ வந்து கொஞ்சம் சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்கும்போது உங்கள் சொந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடாமல், சாரிங்க, எனக்கு நாளைக்கு வேறு முக்கியமான வேலை இருக்குது, என்னால் வர முடியாதுன்னு சொல்லி பாருங்கள். அப்படி சொல்லும்போது ஒரு நாள் ஹெல்ப் கேட்டால் செய்ய மாட்டியா அப்படின்னு அவங்க கோவப்பட்டாலும் பரவாயில்லை. உங்கள் நேரத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க கற்றுக்கோங்க. ஆஃபீஸில் ஒரு சக ஊழியர் சாயங்காலம் 5 மணிக்கு அவங்க வேலையை உங்ககிட்ட தள்ளிவிடும்போது, நான் இதை செய்யலைன்னா என்னை தப்பாக நினைப்பாங்களோன்னு பயப்படாமல், சாரி, நான் இன்றைக்கி நேரத்துக்கு கிளம்பணும், இதை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லி பாருங்கள். இல்லை, இப்படிப்பட்ட இடங்களில் முடியாதுன்னு சொல்லி பழகும்போது உங்களுக்கே ஒரு தைரியம் வரும். அப்புறம் ரொம்ப நெருங்கிய ரிலேஷன் கிட்ட அங்கே முடியாதுன்னு சொல்கிறத விட உங்கள் தேவைகளை அன்பாக சொல்லலாம். நான் இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்கேன், நாம் வெளியில் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்கலாம். எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா இந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு ஹெல்ப் கேளுங்க. வித்தியாசம் புரிஞ்சதா? நீங்கள் அவங்கள நிராகரிக்கலை, உங்கள் நிலையை அவங்களுக்கு புரிய வைக்கிறீங்க. இது உறவை பலவீனமாக்காது, மாறாக பலப்படுத்தும். ப்ராக்டிக்கல் வேல உங்கள் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் வே, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் மற்றவங்களுக்காக ஓடுறீங்க, உங்களுக்காக 15 நிமிஷமாவது ஒதுக்குங்க. இது சுயநலம் இல்லை. ஒரு செல்ஃபோனை சார்ஜ் போடுற மாதிரி உங்கள் சக்தியை ரீசார்ஜ் செய்ய போகிற நேரம் இது. நிம்மதியாக ஒரு கப் காஃபி குடிக்கிறதா இருக்கலாம், இல்லை கதவை சாத்திக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேட்குறதா இருக்கலாம். அந்த 15 நிமிஷம் உங்களுக்கானது மட்டும்.
ரெண்டாவது வே, எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு சொன்னால் அதுக்கு 1000 காரணம் சொல்ல வேண்டாம். நீங்கள் அதிகமாக விளக்கம் கொடுக்கும்போது உங்கள் முடிவுக்காக நீங்களே குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு அனுமதி கேட்குற மாதிரி தெரியும். என்னால் முடியாது, இன்னைக்கு செட் ஆகாது, எனக்கு விருப்பம் இல்லைன்னு உறுதியாக சொல்ல பழகுங்க. அது போதும். மூணாவது வே, உங்கள் சக்தியை உறிஞ்சும் உறவுகள். சில ரிலேஷனோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ பேசி முடித்ததும் உங்கள் மொத்த சக்தியும் போன மாதிரி இருக்கும். அவங்க உங்கள் நேரத்தையும் சக்தியையும் உறிஞ்சும் எனர்ஜி வேம்பயர்கள். அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. உங்கள் மன அமைதி தான் முக்கியம். நாலாவது வே, சங்கடத்தை ஒரு சிக்னலாக எடுத்துக்கோங்க. ஒருத்தர் பேசுகிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அதை மனசுக்குள்ளேயே வச்சு புலம்பாதீங்க. அந்த சங்கடம் உங்கள் எல்லையை மீறப்போகுதுன்னு சொல்கிற அலாரம். நீங்கள் இப்படி பேசுகிறது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு அமைதியாக ஆனால் உறுதியாக சொல்லுங்கள். சங்கடப்படுறதை விட தெளிவாக பேசுகிறது நல்லது. கடைசி தடை, தனியாகவே இருந்துருவோமோ அப்படின்ற பயம். சரி கீர்த்தனா, இந்த வழியெல்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் செஞ்சால் இவ ரொம்ப சுயநலமாக மாறிட்டான்னு நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களோ, நம்மளை விட்டு எல்லாரும் விலகி போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் மனசுக்குள்ளே வரும். அது இயல்பு தான். ஏன்னா பல வருஷமாக மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுல தான் நம்ம அடையாளமே அடங்கி இருக்குது. சூடான தோசையை ஊற்றி கொடுக்கறதுலையும், தலைவலின்னு படுத்தா மருந்து எடுத்து கொடுக்கறதுலையும், மற்றவங்களுக்காக நம்ம நேரத்தை தியாகம் செய்கிறதுலையும் கிடைக்கிற அந்த சின்ன பாராட்டில் தான் நம்ம சந்தோஷமே இருக்குன்னு நாம் வெக்கப்பட்டு இருக்கோம். இதுக்கு பேர் தான் உணர்ச்சி ரீதியான சார்பு உணர்ச்சி, அதாவது டிபெண்ட் எமோஷன். நீங்கள் எல்லைகளை வகுக்க ஆரம்பிக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? உங்கள் தியாகத்தால் மட்டுமே பயனடைஞ்சு பழகி போனவங்க கோவப்படுவாங்க, உங்களை விட்டு விலகி போக முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சிக்கணும். உங்ககிட்ட இருந்து எதையோ எதிர்பார்த்து உங்கள் கூட இருக்கிறவங்க விலகி போகிறது உங்களுக்கு நஷ்டம் இல்லை, அது ஒரு பெரிய சுமை குறைஞ்ச மாதிரி. உண்மையான அன்பு இருக்கிறவங்க உங்கள் எல்லைகளை நிச்சயம் மதிப்பாங்க, உங்கள் சோர்வை புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்காக அவங்களும் கொஞ்சம் இறங்கி வருவாங்க. தனியாக இருக்கிறது வேற, தனிமையில் இருக்கிறது வேற. உங்களுக்கு நீங்களே துணையாக இருக்கிறது கற்றுக்குனீங்கன்னா நீங்கள் தனியாக இருந்தாலும் தனிமையில் இருக்க மாட்டீங்க. அடுத்தவங்களோட அங்கீகாரத்துக்காக ஏங்குறத நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு புதுவிதமான தைரியம் உங்களுக்குள்ளே பிறக்கும். அந்த தைரியம்தான் உண்மையான சுயமரியாதையோட அடித்தளம். லாஸ்ட்டாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இனிமேலையாவது மற்றவங்க மாறுவாங்க, நம்ம அருமையை புரிஞ்சுப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறத நிறுத்துங்க. நீங்கள் உங்களை எப்படி நடத்துகிறீங்களோ அப்படி தான் இந்த உலகமும் உங்களை நடத்தும். மதிக்கப்படுறதுக்கு நீங்கள் ஒரு முரட்டுத்தனமான ஆளாக மாற தேவையில்லை. மற்றவங்களுக்காக உங்கள் சுயமரியாதையை இழக்காமல் இருந்தாலே போதும். உங்கள் அன்பும் தியாகமும் விலைமதிப்பே இல்லாதது. அதை நீங்கள் முதல்ல உணரணும். இதுவரைக்கும் நீங்கள் மற்றவங்க வாழ்க்கையில் ஒரு துணை கதாபாத்திரமாக இருந்து இருக்கலாம். ஆனால் இனிமே உங்கள் வாழ்க்கையோட கதாநாயகி நீங்கள் தான். அந்த மாற்றத்துக்கான முதல் அடியை இன்றைக்கே எடுத்து வைங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Coach Kirthannaa Motivation சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரணுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் லைஃப் கூட கனெக்ட் ஆகுதுன்னா மேட்ச்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். Thank you.